என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தையே அவமதிக்கிற ஒரு கும்பலின் கைகளில் தான் நாடு சிக்கி கிடக்கிறது, ஆட்சி நிர்வாகம் சிக்கி கிடக்கிறது. பார்வதி அம்மா நினைக்கிறாங்களா? சரி சரி, ஆ ரைட். ஆகவே அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்தியா கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் அண்ணன் நம்முடைய திமுக தலைவர், தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் ஆதரவு நல்க வேண்டும். அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும், பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று கேட்டு இவ்வளவு எழுச்சியோடு வரவேற்பு நல்கிய உங்களுக்கு நன்றி. ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு வேண்டுகோள். தலித் மக்களை விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று சிலர் முயற்சிக்கிறார்கள். திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்களா, அந்த ஓட்டை கலைக்க முடியும், அவங்களாம் காசு கொடுத்து கலைக்க முடியும் என்று முயற்சிக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழல் போன தேர்தலிலே நடந்தது. அதனால்தான் வெறும் மூவாயிரம் ஓட்டுல ஜெயிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எல்லா இந்தியாவே வந்து மே இருபத்தி மூணாம் தேதி ரிசல்ட் சொல்லிட்டாங்க. ஆனா சிதம்பரம் தொகுதி ராத்திரி பத்து மணி ஆச்சு சொல்லல, பதினோரு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு, எல்லாருக்கும் பிபி ஏறி போச்சு. வணக்கம். போன தடவை நான் மட்டும் கவுண்டிங் சென்டருக்கு அந்த வாக்கு என்ற மையத்துக்கு போகாம இருந்திருந்தா ஏமாத்திருப்பாங்க. ஆனா காட்டு மன்னார்குடி அப்படிதான் நான் போகலன்றதுனால மூவாயிரம் ஓட்டுல நாம லீடிங்ல இருந்தோம். ஆனா அப்போ அண்ணா திமுக ஜெயிச்சுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி அரசாங்கம் அவங்க கையில இருந்துச்சு. இப்ப நம்ம இப்ப அரசாங்கம் நம்ம கையில இருக்கு. அப்ப அரசாங்கம் அண்ணா திமுக கையில இருந்துச்சு. அதனால உள்ளவே என்ன பேச்சுன்னா, திருமாவளவன் தோல்வி அப்படின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு தகவல் வதந்தி பரவிச்சு. நான் போய், தம்பி இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டோம், நான் போய் அந்த அம்மா கலெக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் நேர்மையா இருப்பேன், என்ன நம்புங்க, யாரு அதிகமா வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் அறிவிப்பேன், நீங்க நம்பிக்கையோட இருங்கன்னு சொன்னாங்க. அதன்படி அந்த அம்மா அறிவிச்சாங்க. அறிவிச்ச அடுத்த சில நாட்கள்லேயே அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அந்த கலெக்டர் பதவியில இருந்து தூக்கி போட்டாங்க.
அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்ப அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தார். கவர்மெண்ட் அவங்க இஷ்டத்துக்கு வளைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா இப்போ அண்ணன் முதலமைச்சராக இருக்கிறார். நம்முடைய எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். அவருடைய தொகுதியில தான் ஓ- ஓட்டு எண்ண போறாங்க ஜமீன் தத்தனூர்ல. இந்த தடவை அப்படி அவங்க வந்து நம்மள ஏமாற்ற முடியாது. ஆனாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் சேர்ந்து நாம் வெற்றி பெற்றால் இந்த தடவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். பானை, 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 பானை. கீழப்பெரம்பலூர் மக்களின் சின்னம், கீழப்பெரம்பலூர் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.